அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். பரதன் தன் தாயை வணங்குதலும் அவள் அவனிடத்தில் சுகநலம் விசாரித்தலும். பாடல் எண் 772. வந்த அன்னை கண்டு அவன் வணக்கம் அம்மா என்றனனி, சொந்த உயிர் கண்டது போல் சுகம் உணர்ந்தோள் அன்புடனி, உந்தன் அரும் பயணத்தால் உற்சாகம் கொண்டனையோ, எந்த எங்கே நலம்தானோ எம்பியுடன் என்ற நடி. இதுவே 772வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வந்த அன்னை கண்டு அவன் வணக்கம் அம்மா என்றனனி என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன் எதிரே தோன்றி வந்த தன்னுடைய தாயாகிய கைகேயியை கண்ட பரதன், நற்பண்பு கொண்ட ஒரு மகன் தன்னுடைய தாயை அந்த பண்பினால் வணங்குவது போலவே அந்த தாயை கண்டதும் வணக்கம் அம்மா என்று தன்னுடைய பணிவான வணக்கத்தை அந்த தாய்க்கு தெரிவித்தான். சொந்த உயிர் கண்டது போல் சுகம் உணர்ந்தோள் அன்புடனே, தன்னுடைய சொந்த உயிரையே தன் முன்னே கண்டது போல் தன்னுடைய மகனை கண்டதும் சுகமான உணர்வினை உணர்ந்த அந்த தாயானவள் உந்தன் அரும் பயணத்தால் உற்சாகம் கொண்டனையோ, மகனே உன்னுடைய அருமையான கேகய நாட்டுக்கு சென்று வந்த அந்த பயணத்தால், அந்த நெடிய பயணத்தால் உன்னுடைய உள்ளத்திலே உற்சாகம் ஏற்பட்டதுவோ, நீ அவ்வாறு அங்கே உற்சாகம் அடைந்தாயோ, எந்த எங்கே நலம்தானோ எம்பியுடன் என்ற நடி, என்னுடைய தந்தையாகிய அசுவபதி மற்றும் உன்னுடைய பாட்டனாகிய அசுவபதி மற்றும் என்னுடைய தம்பியும் உன்னுடைய தாய்மாமனுமாகிய யுதாசித் ஆகியோர் அங்கே நலமாக இருக்கிறார்களா என்று அவள் கேட்டாள். இதுவே 772வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 773வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.